வணக்கம்மா. நேற்று வந்து நாக சதுர்த்தி, பசங்க கோயில் போயிட்டு வந்தாங்க. நான் என்ன பயிரைய பார்த்துக்க சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்க வீட்டில். ஆடி பூரமும் கூட எங்கள் ஊர் காமாட்சியம்மனுக்கு நல்லா செமையா அட்டகாசமாக செய்து வச்சிருந்தாங்க. பசங்க வந்து பட்டா பிடிச்சி என்கிட்ட காட்டினாங்க. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற புத்தம்மன். இந்த முகம்லாம் வந்து மண்ணுலயே வந்ததுமா. அப்படியே மக்கள் வச்சு அப்படியே வரைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில எழுந்து குளிச்சுட்டு எல்லாருக்கும் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டேன். இன்னைக்கு வந்து துவரம் பருப்பு பரப்பி முருகனுக்கு வந்து நான் தீபம் போட போறேன் நெய்யில. இந்த துவரைய பரப்பி எதுக்காக நம்ம தீபம் போடுறோம்னா, தொழிலுக்கு நீண்ட நாள் வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு போட்டுன்னு வந்தா கண்டிப்பா கிடைக்கும். இந்த தீபத்தை வீட்லயும் போடலாம், கோவில்ல போய் கூட முருகனுக்கு போடலாம். இந்த தீபம் எப்படி போனோம்னா, ஒரு தட்டு எடுத்து நல்லா தேய்ச்சி குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் துவரையை பரப்பி நெய் ஊற்றி திரி சிவப்பு திரி போட்டு ஒரு பூ வச்சு கோலம் போட்டு அது மேலே வச்சு தீபம் போடணும். அகலம் வந்து புது அகலா இருக்கணும். அதுக்கும் வந்து குங்குமம் தான் வச்சுக்கணும். இந்த வழிபாட்டை ஒன்பது வாரம் தொடர்ந்து செய்யணும். முருகனுக்கு இந்த நெய்வேத்தியமா நம்மளால முடிஞ்சதை வச்சுக்கலாம். கல்கண்டு வச்சுக்கலாம், பழம் வச்சுக்கலாம், வெத்தலை பாக்கு பழம் வைக்கலாம், பால் வைக்கலாம். எது முடியுதோ நம்மளால முடிஞ்சது செய்யணும். அகல்ல வந்து நெய் ஊற்றிக்கலாம், நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அது இல்லாமல் வந்து இந்த அகலே ஒன்பது வாரமாக வச்சுக்கலாம். இந்த துவரையை இப்போ வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. இந்த துவரை வந்து ஊற வச்சு வெல்லம் போட்டு பசு கொடுத்துருவோம் தானமா. தீபாராதனைலாம் செய்து முடிச்சுட்டு பாம்பன் சாமி ஒரு பா பாட்டு எழுதியிருக்காரு. சத்திரபந்தன் ஒரு பாட்டு இருக்கு. அது தெரிஞ்சவங்க படிச்சா படிங்க, இல்லைன்னா முருகன் நாமத்தையும் சொல்லலாம். இந்த பூஜையை வந்து காலையிலே செய்யணும். நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லபடியா நல்ல வேலை கிடைக்கும், தொழிலும் நல்லா போகும். வணக்கம்மா, நாளைக்கு சந்திக்கலாமா.